கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ரோமர் 6:23 இப்படி சொல்லுகிறது: பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். இது வசனம் நமக்கு புரியும்படி இருக்கிறது. பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். நாம செய்து கொண்டிருக்கிற பாவங்களுக்கெல்லாம் முடிவு மரணம்தான். கையுமையுமாய் பிடிபட்ட ஒரு விபச்சாரத்திலே பிடிபட்ட ஒரு பெண் இருந்தாள். சட்டப்படி அவள் கல்லெறிந்து கொல்ல வேண்டியவள். அவள் செய்த பாவத்திற்கு தண்டனை அதுதான். இந்த வசனம் சொல்லுகிறது பாருங்கள், தேவனுடைய கிருபை வருமோ. ஆண்டவர் அவள் மீது கிருபை பாராட்டினபடியினால் அவளை தண்டிப்பதற்குரிய முழு தகுதியுடைய இயேசு கிறிஸ்து தண்டியாமல் இனி பாவம் செய்யாதே என்று சொல்லி ஆலோசனை சொல்லி அனுப்பினார். பாவங்களை மன்னிக்கக்கூடிய அதிகாரம் பெற்றவர் அவர். பாவங்களிலேயே உழண்டு கொண்டிருக்கிற நாம் நம்முடைய பாவங்களை ஆண்டவருக்கு அறிக்கை பண்ணி, ஆண்டவரிடத்தில் அறிக்கை பண்ணி, அவர் மூலமாக விடுதலை வாழ்வை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக நாம் நம்மை மாற்றிக்கொள்ளும் பொழுது அந்த பாவத்திற்கு சம்பளம் மரணம் அப்படிங்கிற நீதியை ஆண்டவர் மாற்றி அமைக்கிறார். கிராமங்கள்ல பேசுவாங்க, தலையெழுத்தையே மாத்திட்டார் ஐயா. பாவத்தின் சம்பளம் மரணம் என்கிற ஒரு தலையெழுத்து உண்டு. அத இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையினால், அவருடைய இரக்கத்தினால் நாம் மாற்றப்பட்டு நித்திய வாழ்வுக்குரிய சுதந்திர பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடியவர்களாய் நம்மை மாற்றியிருக்கிறார். இதை நினைச்சு பார்த்தா அப்படியே சிரிப்பு வரும். எவ்வளவு பெரிய நம்ம செஞ்ச பாவத்துக்கு, கைகளை செய்த பாவங்கள்ல கைகள் முடமாய் இருக்கணும், கால் செய்த பாவத்திற்கு கால் முடமாய் இருக்கணும். இன்னும் அவருடைய கிருபை நம்மை தாங்கி வருகிறது. கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, உம்முடைய கிருபை வரத்தினால் எங்களை தாங்கி வந்து நித்திய ஜீவனுக்கு சுதந்திரவாளியாக மாற்ற நீர் எங்களுக்கு கிருபை கொடுத்திருக்கிறீரே, அதற்காய் உமக்கு நன்றி. தொடர்ந்து நடத்தும், காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.